Tamil சினிமாவில் நகைச்சுவை நடிகராக வலம் வந்த நடிகர் போண்டாமணி சற்று முன்பு காலமானார். அவருக்கு வயது அறுபது. அவருடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு தொடர்ந்து இந்த வீடியோவை பாருங்கள். நகைச்சுவை நடிகரான போண்டாமணி இரண்டு சிறுநீரகங்களும் செயலிழந்த நிலையில் கடந்த ஓராண்டாக சிகிச்சை பெற்று வந்தார். இந்நிலையில்தான் நேற்று டிசம்பர் இருபத்தி மூணு இரவு பல்லாவரம் அருகே உள்ள பொழிச்சலூரில் உள்ள தனது வீட்டில் நடிகர் போண்டாமணி திடீரென மயங்கி விழுந்துள்ளார். அவரை அவரது உறவினர்கள் அருகே உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்ற நிலையில் அவரை பரிசோதித்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாகவும் தெரிவித்துள்ளனர். இலங்கை தமிழரான போண்டாமணி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு பாக்யராஜின் இயக்கத்தில் வெளிவந்த பவுனு பவுனுதான் என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழில் அறிமுகமானார். அதனைத் தொடர்ந்து சுந்தரா டிராவல்ஸ், மருதமலை, வின்னர், ஏய், வசீகரா, ஜில்லா உள்ளிட்ட நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட படங்களில் சிறிய கதாபாத்திரத்தில் தொடங்கி காமெடி நடிகராக பல்வேறு கதாபாத்திரங்களில் நடித்து புகழ் பெற்றார். குறிப்பாக நடிகர் வடிவேலுடன் இணைந்து இவர் நடித்த காட்சிகள் ரசிகர்கள் மத்தியில் மிகுந்த வரவேற்பையும் பெற்றது. சென்னை பொழிச்சலூரில் நடிகர் போண்டாமணி குடும்பத்துடன் வசித்து வந்துள்ளார். இவர் நடிப்பை தவிர்த்து அரசியல் மேடை பேச்சாளராகவும் கலை நிகழ்ச்சிகளில் பங்கேற்று வந்துள்ளார். கடந்த ஓராண்டு சிறுநீரக பிரச்சினை காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வந்தார். குடும்ப சூழல் காரணமாக தனக்கு உடல்நிலை சரியில்லாத நேரத்திலும் படங்களில் நடித்து கலை நிகழ்ச்சிகளிலும் பங்கேற்றும் வந்துள்ளதாக உறவினர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் தான் நேற்று வீட்டில் திடீரென மயங்கி விழுந்த போண்டாமணி உயிரிழந்துள்ளார். இரண்டு சிறுநீரகங்களுமே செயலிழந்த நிலையில் அவர் உயிர் பிரிந்ததாக தகவல்கள் தெரிவிக்கப்படுகின்றன. போண்டாமணியின் மறைவுக்கு சமூக வலைதளங்களில் பிரபலங்கள், ரசிகர்கள் பலரும் இரங்கல் தெரிவித்து வருகிறார்கள். மேலும் இறுதி சடங்கு இன்று சென்னை பல்லாவரம் சோழிங்கநல்லூரில் உள்ள அவரது இல்லத்தில் நடைபெறும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.